ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இது வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பர பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த முப்பது நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதம். ஏன்னா பகைரோன ரோகாதிபதி, லாபாதிபதி. லாபம் வரணுங்க. உத்தியோகத்தில் எவ்வளோ வேலை செஞ்சாலும் சரி, தொழில் வியாபாரத்தில் வேலை செஞ்சாலும் சரி, லாபம் வரணும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கும் லாபம் வரணும். லாபம் வந்தால் தான். ஸோ ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடம், நாலாம் இடம் கேந்திரஸ்தானம். அங்கே அர்த்தாஷ்டம சனி வேற உட்காந்துட்டு சில டென்ஷனையும் கொடுத்தார், சந்தோஷத்தையும் கொடுத்தார். சந்தோஷத்தை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தாங்க. அப்படி மாறி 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 ஏதோ ஓட்டிட்டு போயிட்டீங்க.
சில பேர் சொத்து கூட வாங்கிட்டீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. தனுசு ராசி அன்பர்கள் வீடு வாங்கியிருக்கீங்க, இல்லை மனையாவது வாங்கி போட்டிருக்கீங்க நிறைய பேர். அந்த வகையில் சுகஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிரபகவான் எங்கே வர்றாருன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகிற ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். அதுமாதிரி குழந்தைகளுக்காக சில வேலைகள் குழந்தைகளுக்காக சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. இந்த குழந்தைகள் வந்து வெளியூர்லன்னா வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா டக்குன்னு நீங்கள் அதுக்கு ஸ்டெப் எடுப்பீங்க. அந்த முக்கியமான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. ஒரு நகையாவது கொடுத்து நம்ம கொண்டு போய் வித்துறோம், விற்று இந்த குழந்தைய படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகளுக்காக சில வேலைகள். அதேமாதிரி ஆன்மீக விஷயங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக யாத்திரைகள், திடீர்னு ஒரு ஷீரடி பாபா போய் பார்த்து வரலாம், இல்லை காசிக்கு போயிட்டு வரலாம்டா, ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம், திருச்செந்தூர் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க, போயிட்டு வந்துடுவீங்க. அந்த வகையில் ஒரு ஆன்மீக பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள். ரொம்ப நாள் அப்பாவோட ரொம்ப நாள் அப்பாவோட சொத்து வரலையே நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த வகையில் இப்போ பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த ஆன்மீக பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் பயணங்கள் வேற மாதிரிலாம் கூட ஆகலாம். அதனால தான் இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். நம்மளோட தாட்டு வந்து கவனமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆன்மீக பயணங்களுக்கு திட்டம் போடுங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லது. உடம்பை கவனிச்சுக்கோங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் அவருடைய இதுலேயே வரார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆன்மீக பயணங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு அற்புதமாக பூர்த்தி அடையும். எங்கேயாவது போகணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு நிலம். அதுமாரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். குழந்தைகள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். வாகனமாவது வாங்கிடுவீங்க, நல்ல வாகனம் வாங்கிக்கலாம், சூப்பராக வாங்கிடுவீங்க. இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரக்களை வரும்போது சன் கண்டிப்பாக உங்களுக்கு தந்தையார் மூலமாக ஒரு நன்மை இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக தந்தையார் உங்களுக்கு சில நன்மைகளை செய்வார். அதேமாதிரி எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள், அண்ணா அக்கா இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் தாய் வழி உறவுகள் உங்களை கைவிட மாட்டாங்க. அவங்க மூலமாக ஒரு சில நன்மைகள், அவங்களோட சுபகாரிய நிகழ்ச்சிகளை கலந்துப்பீங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு பொருள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை வழிபாடு பண்ணுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் ஆறுல இருந்து ஏழு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை மனசார தியானம் பண்ணுங்கோ. ஆதிபராசக்தி தாயே போற்றி நூற்றி ஏழு தடவை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஆறுல இருந்து ஏழு சுக்கிர ஹோரையில் சொல்லுங்க. தினந்தோறும் எப்போ வேணாலும் சொல்லுங்க, உங்க டைம் எப்போ வேணாலும் சொல்லுங்க.
மினிமம் நூற்றி எட்டு. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், அந்த வகையில் இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தினை உயர்த்தி தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.